பாருங்க, ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று இருக்குது, இராணுவம் பாவிச்ச கட்டிடம்.
இராணுவ சப்பாத்துகள், சீருடைகள், மற்ற முள்ளு கம்பிகள் பாருங்க.
இந்த
இங்கே இங்கே இராணுவத்தின் சீருடை, மற்ற இராணுவ எழுத்து ஏதோ எழுது போட் மாதிரி இருக்குது. இங்கே இராணுவ ஜீன்ஸ் இருக்குது. இராணுவ சிப்பாயின்ற ஒரு படம் கீறி வரைஞ்சிருக்கு. இங்கே இராணுவ சிப்பாயின் படம் வந்துருக்கு. சிங்களத்தில் சுவத்தர வழிபட்டிருக்கு. இருக்கு பாருங்க, மேலே மேலே ஏறதுக்கு படி இருக்கு, மேலே ஏறதுக்கு படி இருக்கு. இங்கே பாருங்க, மேலே வந்து இந்த கற்றங்கள் எல்லாம்.
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் புத்தூர் நீர்வேலி நிலாவர கிணத்துல இருந்து வடக்கு பக்கமாக வந்து நவக்கிரிக்கு போகிற பக்கமாக வந்து இராணுவ முகாம் ஒன்று விடுவித்திருக்கிறேன். அது என்ன மாதிரின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். என்ன மாதிரி விடுவித்த பகுதியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்னோட சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இதுதான் வந்து நிலாவர கிணறு. இங்கே இதை வந்து பாருங்க, நிலாவர கிணறு, லாவணி கிணறு. இந்த காணொலியோடு நாங்கள் நிலாவர கிணத்தையும் காட்டுறோம். எத்தனை அடி ஆழம் இது? ஆழமே இல்லாத கிணறு நீர்வேலியில் ஆழம் கண்டறியப்படவில்லை. உறவுகளே வணக்கம். அது வந்து புத்தூர் புத்தூர் சந்தைக்கு போகிற ரோட்டு வந்து நிலாவர கிணறு. அதில் இருந்து வடக்கு பக்கமாக வரைக்கும் வந்து நவக்கிரிக்கு போகிற ரோட்டில் வந்து இராணுவ முகாம் ஒன்று விடுவித்திருக்கின்றன. அந்த இராணுவ முகாம் விடுவித்த பகுதியை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
இதில் இருக்கிற
இது பாருங்க, முன்னுக்கு எல்லாம் பூக்கொண்டுகள் எல்லாம் வச்சபடியே எல்லாம் இருக்குது. இப்போ இதில் இருந்து இருந்த ஒரு அரண் ஒன்று அகற்றி இருக்கின்னு இப்படியே பார்த்து கொண்டு போவோம். இது பாருங்க, அந்த மரத்தில் வந்து இந்த மரத்தில் வந்து இராணுவ இந்த இதில் எழுதி இருக்கு பாருங்க, எழுத்தில் எழுதி இருக்கு மரத்தில்.
அதையும் எடுத்துகிட்டு போவோம்.
ஓ இதால மட்டும் தான்
இப்போ பாருங்க, இதில் அவ இராணுவம் வந்து எவ்வளோ பராமரிச்சிருக்குன்னு கடதாசி பூ மரம் எல்லாம் வளர்த்து.
இது என்ன தண்ணி அங்கால இருந்து இங்கால போகிறதுக்கு விட்டுருக்கீங்க உன்னை. இந்த போ இந்த தண்ணி போகிறதுக்கு பாருங்க.
ஆ
நாங்கள் எங்கண்ட ரோட்டுகளில் பாலம் போகிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்.
எவ்வளோ கஷ்டப்படுறேன்னா இங்கே சிம்பிளாக கேம்புக்குள்ளேயே வந்து பாருங்க தண்ணி போகிறதுக்கு சின்ன அந்த பாலம் ஒன்று அமைச்சிருக்கு.
ஓ இங்கே சிம்பிளாக ஒரு கேம்புக்கு கேம்ப் ஓ பாலம் மட்டும் சின்ன நன்றி பொசுக்கண்ணு சின்ன நண்டு சொல்லி விட்டீங்களே.
நீங்கள் பாருங்க, ஆ இது இதே இங்கே பாருங்க இவ்வளோ என்ன பெரிய ஆறடி அகலம் பெறுவேன், ஆறடி அகல பாலம் விட்டுருக்கு.
எத்தனை அடி அகலம் வரும்? ஓ ஆறு அடி அகலம் வரும். ஒரு ஆறு அடி, ஓ ஆறு அடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இல்லாட்டி இருபது அடி நீளம் வரும்.
என்ன இருபது அடி நீளத்துக்கிட்ட வருவேன். நெஞ்சு பாருங்க
இந்த பாலத்தை எங்கண்ட ரோட்டுகளில் போகிறேன்டாலே போட மாட்டேன்.
போடமான இராணுவம் வந்து அதில் வடிவ பாதுகாப்பாக அமைச்சிருக்கு. தன்னை வாகனங்கள் போகக்கூடிய பாலம் மட்டும் இங்கே பாருங்க, இந்த தண்ணி வந்து அங்கால போகக்கூடிய மாதிரி வாய்க்கால் எல்லாம் கீறி இருக்குன்னு பாருங்க. கூடுதலாக எல்லா இடத்துலையும் பார்க்க ஒரு பூ மரங்கள், இந்த ஜாம் மரம் பாருங்க. இந்த சைட்டுக்கு பாதை மாதிரி எல்லாம் செய்திருக்கு. இங்கே அப்படியே பார்த்து கொண்டு போவோம் என்னென்ன மாதிரின்னு சொல்லி. அதில் பாருங்க தண்ணி டேங்க் எல்லாம் வந்து அழிக்காமல் இருக்குது. சின்ன சின்ன கட்டுற வேப்ப மரம். இதை பாருங்க வா டொய்லெட், இந்த அரச மரம் நிற்கிது. இந்த மாதிரி மர சோழியாக தான் இருக்குது. மரம் ஒன்றுமே அழிக்காமல் அப்படியே பாதுகாத்தபடியே இருக்குது இராணுவம் வந்து. இங்கே பாருங்க இதெல்லாம் டொய்லெட். இங்கே பாருங்க வந்து கிணறு எல்லாம் வந்து பல பராமரித்தபடியே இருக்குது கிணறு. இந்த கிரிக்கெட் விளையாடி இருக்கு. நீங்கள் கிள்ளி விக்கெட் எல்லாம் நட்டு இருக்குது. இந்த கிணறு கிணறு தொட்டி அப்படியே பார்த்துட்டு போம். இதான் முக்கிய இடம் வந்து இதில் புத்தரை வந்து வழிபட்டிருக்கிறேன். இந்த இடத்துல வந்து புத்தரை வழிபட்டிருக்கிறேன். இங்கே புத்தரை வழிபட்டிருக்கிறேன். புத்தரை எல்லாம் வழிபட்டிருக்கிறேன். இல்லை பின்னுக்கு வந்து இல்லை மாடுகள் எல்லாம் வந்து மேய்ஞ்செல்லாம் வேலியெல்லாம் அடைச்சதை எடுத்தபடியாக இந்த மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழைய வாகனம் எல்லாம் விட்டுருக்கு. இங்கே பாருங்க பாவிச்ச வாகனம் எல்லாம் இங்கே.
பாருங்க, ஒரு பெரிய கட்டுரம் ஒன்று இருக்குது, இராணுவம் பாவிச்ச கட்டுரம். இந்த இதில் பாருங்க, இராணுவ சிப்பாயின்ற ஒரு படம் கீறி வரைஞ்சிருக்கு. இங்கே இராணுவ சிப்பாயின் படம் வந்துருக்கு. சிங்களத்தில் சுவரில் வந்து எழுதி இருக்கு. வேணா உள்ளுக்கு வேறு உள்ளுக்க போய் பார்ப்போம். நாங்கள் வந்து இந்த பழைய கட்டுறதுக்குள்ளே வந்து போய் பார்க்க போகிறோம். பாருங்க, முன்னுக்கு டயரே இருக்குது, பெரிய டயர் ஒன்று இருக்குது. பாருங்க, இது வந்து அவே இருந்த இடங்கள், அரை ரூமுகள் எல்லாம் பழுதாயிட்டுது. கட்டுரம் எல்லாமே பழுதாக்கிட்டுது. பாருங்க, கொஞ்சம் மற்ற பேனர்கள் எல்லாம் இருக்குது. தேவையில்லா பேனரெல்லாம் கட்டின பேனர்கள் கொண்டு வந்து இங்கே போட்டு போடப்பட்டிருக்கு. இப்படியே பார்த்து கொண்டு போவோம். இதில் வந்து மேலே ஏறுறதுக்கு வந்து படி இருக்குது. பாருங்க, மேலே மேலே ஏறுறதுக்கு படி இருக்குது. மேலே ஏறுறதுக்கு படி இருக்குது. இங்கே பாருங்க, மேலே வந்து இந்த கற்றங்கள் எல்லாம் மேலெல்லாம் சீட்டெல்லாம் உடைச்சிருக்கினே. இந்த பாருங்க, இந்த கற்றம் எல்லாம் பாருங்க, இந்த பழைய கற்றங்கள் வந்து அப்படியே இந்த கேடரோடு எல்லாம் இருக்குது. இங்கே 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 இராணுவ செருப்பு, இராணுவ சப்பாத்துகள், சீருடைகள், மற்ற முள்ளு கம்பிகள் பாருங்க. இங்கே இங்கே இராணுவத்தின் சீருடை, வேறு இராணுவ எழுத்து ஏதோ எழுது போட் மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இந்த இது வந்து த தண்டவாளத்தில் அதை போட்டிருக்கு. இங்கே இந்த கேடர் வந்து கூரை எல்லாம் வந்து தண்டவாளத்திலே போட்டிருக்கு. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். பாருங்க, இந்த கட்டடங்கள், இதில் மேல்மாடி, இந்த நான் இருந்த கட்டுறதுலேயே அப்படியே இருந்திருக்கிற போல இருக்குது. ஆனால் சில சில இடங்கள்லாம் கட்டி பூசி இருக்குது. சில இடங்கள் வந்து கட்டி பூசப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இது வந்து கராஜ் மாதிரி நல்ல ஒரு இடம்.
எல்லாம் ஃபுல்லாக மரங்கள் அப்படியே இருக்குது, வெட்டாமல் கொள்ளாமல் மரம் எல்லாம் அப்படியே இருக்குது. நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். படியால் கீழே இறங்கி வேறு வேறு இடங்களையும் வந்து பார்ப்போம். பாருங்க பாருங்க, அப்படி படியால் இறங்கி படியெல்லாம் அப்படி படியெல்லாம் இதை வந்து உடையாமல் அப்படியே பூசினபடியே இருக்குது. படியில் ஒரு ம உடைவும் இல்லை. மாதிரி டயர் டயர் எல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இங்கால ஜாம் மரங்கள் சார் இதெல்லாம் வந்து இப்போ உடைச்சிருக்கிறேன். தாங்கள் போகிறதுக்காக இந்த கற்றம் எல்லாம் வந்து இப்போ உடைச்சிருக்கிறேன். இங்கே எல்லாம் மேல் மாடியில் வந்து ஃப்ளாட்டுகள்லாம் நல்ல குளிர்மையாக இருக்குது இந்த இடம் எல்லாம். பாருங்க, இராணுவ இதுகள் எல்லாம் உடைகள் போத்தில்கள் எல்லாம் நிறைய இருக்குது. சார் இந்த இடத்துலையும் வந்து சிங்களத்தால் பதிச்சபடி ஒரு இது ஒன்று இருக்குது. எழுத்து எழுதியிருக்க சின்ன ஒரு மேடை மாதிரி பூசி இருக்குது. அந்த கட்டுறதை பாருங்க, ஒரு பழைய கற்றம், அதை அப்படியே பராமரிச்சிருக்கேன். எவ்வளோ காலம் வந்து பராமரிச்சிருக்கேன்னு. இதுவும் வந்து என்னத்துக்காக பாவிச்சவே தெரியல. கீழே வந்து சீமந்தாக இருக்குது, மற்ற வேப்ப மரங்கள் எல்லாம் இருக்குது. மற்ற அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கற்றம் ஒன்று இருக்குது. அங்கே கற்றம் ஒன்று இருக்குது. மாதிரி இப்போ வந்து மாடுகள் அதெல்லாம் கட்டி இருக்கிறேன். அதை மாதிரி அதுலேயும் ஒரு சின்ன ஒரு ஒரு தொட்டி மாதிரி கட்டி இருக்குன்னு அப்படியே பார்த்து கொண்டு போவோம். அதுலேயும் ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க. அதுவும் வந்து இராணுவம் பாவிச்சு விடுவித்த பகுதிக்கெல்லாம் இருக்குது. பார்ப்போம். கூடுதல் அரச மரம் எல்லாம் இருக்குது இங்கே. அரச மரங்கள் எல்லாம் பராமரிச்சிருக்கேன்னு பாருங்க. இந்த இடத்துல இதுவும் பாரு, சீமந்து கீழே சீமந்து கீழே சீமந்து மேலே வந்து இப்படி இருக்குது. இந்த சைட்டுக்கு எல்லாம் வந்து இந்த முள்ளு கம்பிகள் மற்ற இந்த பிளாஸ்டிக் காதிரி எல்லாம் முறித்து போட்டபடியே இருக்குது. அங்கால வந்து வெறும் காணி போல் நல்லா குளிர்மையாக இருக்குது. அங்கே பின்னுக்கு வந்து தோட்டம். இப்போ இந்த கட்டுறதுக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. கட்டுறதுக்கு போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த கட்டுறதுல எப்படி இருக்குது. இங்கே நான் நினைக்கிறேன் நிறைய பேர் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மேலே பைப்புகள் எல்லாம் விட்டுருக்கீங்க. மற்ற சிங்கெல்லாம் நிறைய சிங்க் இருக்குது. கீழே மாவுள் பதிச்சிருக்குன்னு.
உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் இங்கே வந்து டாய்லெட் ஆகும். இங்கே பாருங்கள் எத்தனை டாய்லெட். இது வந்து குளிக்கிற ரூம், இது குளிக்கிற ரூம், இது வந்து டாய்லெட். மேலே வந்து சீட் போட்டிருக்கு. இது வந்து டாய்லெட், இது டாய்லெட்டு. பாருங்க, இந்த சிங்களத்தில் எல்லாம் எழுதி இருக்கு, சிங்கள பேப்பரால் எல்லாம் எழுதி இருக்குது. இங்கால வந்து வெறும் காணி, குப்பையால் போட்டிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு எட்டு பாத்ரூமுக்கிட்டே இருக்குது. டாய்லெட் நாலு டாய்லெட்டும். டாய்லெட் வந்து கூடவே இருக்குங்கிறது. சில இடம் குளிக்கிறதுக்கு எல்லாம் இப்போ பாவிச்சுட்டு இப்போ விட்டுட்டு போயிருக்கிற போல இருக்குது இந்த தண்ணி பைப்புகளோட. சரி, நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வெளியால் போவோம். இந்த இதில் பாருங்க, ஆடுகள் எல்லாம் இந்த காணிக்குள்ள வந்து இப்போ மேய்ஞ்சி கொண்டு இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு கிடங்கு மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் இது கராஜ் போல இருக்குது. நான் வாகனங்கள் கழுவக்கூடிய மாதிரி இங்கே கராஜ், இந்த வாகனங்களை ஏற்றி கழுவக்கூடிய மாதிரி இந்த அமைச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதில் ஒரு பெரிய கிடங்கு இருக்குது. டொய்லெட் கிடங்கு போல் அந்த குப்பியல் எரிக்கக்குள்ளே பாவிச்சிருக்குன்னு. இப்படி பார்த்தேன்னு சொன்னால் அதுவும் வந்து ஒரு மண் கட்டுற மாதிரி தான் கிடக்குது. அதை கூட அழிக்காமல் வச்சிருக்குன்னு. இங்கே இந்த இது வந்து மண் கட்டுறோம், அதை கூட அழிக்காமல் வச்சிருக்குன்னு. பா இங்கே பாருங்க, இராணுவ வந்து ஜீன்ஸ், இங்கே இராணுவ ஜீன்ஸ் இருக்குது.